Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து Poori உருளைக்கிழங்கு மசாலா தாங்க பண்ண போகிறேன். சரிங்களா? இது காலை உணவாகவும் எடுத்துக்கலாம், நீங்கள் மத்தியானம் லஞ்சுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் சாப்பிட்லாங்க. இது ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். நம்ம இப்போது இதில் நான் ஒரு கப்பு மாவு இதில் போட்டிருக்கேன். இது ஒரு கப்பு, ரெண்டு கப்பு, டோட்டலாக ரெண்டு கப் மாவு எடுத்திருக்கேங்க. ரெண்டு கப் மாவுக்கு நம்ம கால் கப்பு ரவை போட்டுக்கலாம். ரவை போட்டிங்கன்னா Poori நல்லா உப்புலாக வருங்க. நீங்கள் சுட்டு வச்சா கூட உ நல்லா உப்பியே இருக்கும் Poori. அதனால தான் ரவை போடுறது. ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் விட்டுக்கலாம். ரவை உப்பெல்லாம் நல்லா கலந்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம தண்ணி தெளித்து பிசையலாங்க. நல்லா கெட்டியாக பிசையலாம். சப்பாத்திக்கு பரோட்டாக்கெலாம் பிசைகிற மாதிரி கொஞ்சம் அதுக்கெல்லாம் லூஸாக பிசைவோம், இதுக்கு கொஞ்சம் டைட்டாக பிசையலாங்க. அவ்வளோதான். இதுக்கு தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சு போங்க. பாருங்கள், இவ்வளோ டைட்டாக பிசைஞ்சுக்கணுங்க. எவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை நம்ம மூடி போட்டு ஒரு அரை ஹவர் வச்சிடலாம். சரிங்களா? அரை ஹவர் வச்சுட்டு இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மசாலா பார்த்துக்கலாங்க. நான் ஒரு நானூறு கிராம் பக்கம் உருளைக்கிழங்கு நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டு பாயில் பண்ணி வச்சிட்டேங்க. உரித்து வச்சுருக்கேன். இது நல்லா ஆறுன உருளைக்கிழங்குங்க. இதை கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் அப்படியே பசைஞ்சி போட்டுடலாம். ஒரு துண்டு இஞ்சி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு வெங்காயங்க, நல்லா பெரிய வெங்காயம். உருளைக்கிழங்கு மசாலாக்கெல்லாம் கொஞ்சம் வெங்காயம் கூட போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். மூணு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சரிங்களா? இப்போது அடுப்பத்தை வச்சிட்டேன், கடாயம் வச்சிட்டேன். சூடாக எடுத்து எண்ணெய் விட்டுடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விடுங்க. ஆல்ரெடி கடாய் சூடாகிடுத்துங்க. அதில் நம்ம போட்டுக்கலாம் கடுகை. கடுகு ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுந்து ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
உளுந்தம் போட்டாச்சு, கடுகு போட்டாச்சு, உளுந்து போட்டாச்சு, கடலைப்பருப்பு. இப்போ பொரியட்டோங்க, பார்க்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுத்துங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுடலாங்க. வெங்காயமும் சேர்த்துடலாங்க. இப்போ இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாங்க. ஒரு கால் கப்பு பொட்டுக்கடலை, புடச்சக்கடலை எடுத்துருக்காங்க. அதை மிக்சி ஜாரில் போட்டுடலாம். கால் கப்பு உடச்சக்கடலை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இதுலேயே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு. இதை நான் நல்லா முதல்ல பவுட்ரு பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஏன்னா முதல்ல தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது அரைப்படாது, அதனால தாங்க. இவ்வளோ வதங்கினா போதுங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் விட்டுடலாங்க. அதுலேயே கொஞ்சம் இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடியை அரைச்சி வச்ச மசாலாவும் விட்டுடலாம். உடச்சக்கல்ல சோம்பு இதை உடனே கிளறுங்க, இல்லைன்னா அது ரொம்ப ஸ்டிக்கி ஆகிடுங்க. கொஞ்சம் இப்போ தண்ணி விட்டுடலாம். மிக்சி கழுவின தண்ணியும் நமக்கு வேணுன்ற அளவு தண்ணி விட்டுடலாங்க. இப்போது இந்த உருளைக்கிழங்கும் இதில் போட்டுடலாம். இது நான் வந்து அப்படியே கையிலேயே மேஷ் பண்ணிட்டேங்க. இதை கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. அப்படி பண்ணி போட்டாவே நல்லாயிருக்கும். அங்கங்கே உருளைக்கிழங்கு வாயில் வந்தால் நல்லாயிருக்குங்க. அந்த மாதிரி தான் போடுங்க. இல்லை நீங்கள் கட் பண்ணி போட்டாலும் போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு வேண்டிய தண்ணி விட்டுட்டு இது ஒரு கொதி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி தேவையான உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு கொதி வந்ததும் நம்ம இறக்கிடலாம். இது திக்காயிடுங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு அங்கங்கே இப்போ அப்படி ரொம்ப பெருசாக இருந்தால் அப்படி கட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. ஒரு கொதி வரட்டுங்க, ஆஃப் பண்ணலாம்.
அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுத்து. இப்போ நம்ம இதை இறக்கிடுவோம். இறக்கிட்டு பூரிக்கு எண்ணெய் காய வச்சுக்கலாங்க. பூரி போட்டுடலாம், பார்க்கலாம். நம்ம பூரிக்கு ஏற்ற மாதிரி பாருங்கள், நம்ம மாவு அரை ஹவர் ஆகிடுத்து பிசைஞ்சிருச்சு. பூரிக்கு தேவையான உருண்டைகள் செஞ்சுப்போங்க. எண்ணெய் சூடாட்டோங்க. எண்ணெய் கடாய் வச்சாச்சு. பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக தொட்டுன்னு இப்படி மாவு தொடாதீங்க. எப்பவுமே பூரி சுடும் போது எண்ணெயில் நம்ம போட்டு எடுக்கணும். எண்ணெயிலேயே வச்சு உருட்டிக்கோங்க. அப்போ உங்களுக்கு எண்ணெயில் மாவு கருகாதுங்க. இல்லைன்னா நம்ம மாவை தொட்டு தொட்டு சில பேர் உருட்டி உருட்டி போடுவீங்க. பாருங்கள், எண்ணெயில் அடியில் அப்படியே வண்டெல்லாம் நிற்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் க்ளீனாக இருக்கும், பூரியும் க்ளீனாக வரும். இல்லைன்னா ஒரு ஒருத்தர் பூரியில் பாருங்கள் கருப்பு கருப்பாக ஒட்டின்னு இருக்குங்க. எண்ணெய் சூடாக எடுத்து போட்டுடலாம். ஆல்ரெடி நான் ஒரு நாலு வேறு உருட்டி வச்சுருக்கேங்க. எப்பவுமே ஒரு நாலு உருட்டி வச்சு இந்த மாதிரி போட்டு எடுத்திங்கன்னா டக்கு டக்குன்னு வேலை ஆகிடும் நம்மளுக்கு. இல்லைன்னா ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா ஒருத்தர் உருட்டுவாங்க, ஒருத்தர் இந்த மாதிரி பொரிச்சு பொரிச்சு எடுத்துன்னே இருப்பாங்க. இப்போ ஈஸியாக இருக்குங்க உங்களுக்கு. இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. பாருங்கள், பூரி எப்படி உப்பி வருது நல்லா. அதே மாதிரி நம்மளுக்கு எண்ணெயும் நல்லா சூடாக இருக்கணுங்க. எண்ணெய் சூடாக இருந்தால் தான் இந்த அளவுக்கு பூரியும் நல்லா உப்பி வரும். அவ்வளோதாங்க. மிச்சத்தெல்லாம் சுட்டுட்டு நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், சூப்பரான ஒரு பூரி உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சுருக்கோம். பார்க்கலாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்குலாம் ரொம்ப நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க ப்ளீஸ் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். சரிங்க, இப்போ இந்த நான் பூரி இன்னும் இருக்கிறத சுட்டுட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுங்க. நம்ம செஞ்ச சூப்பரான உருளைக்கிழங்கு பூரி மசாலா ரெ பூரி மசாலா ரெடி ஆகிடுத்துங்க. உருளைக்கிழங்கும் நல்லா வந்திருக்கு, சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கு. பூரியும் பாருங்கள், நீங்கள் எவ்வளோ நேரம் சு சுட்டு வச்சாக்கா எவ்வளோ நேரம் ஆனாலும் இதே மாதிரி இருக்குங்க. பாருங்கள், பம் பம்முன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நான் சொல்கிறது எப்போவுமே அதாங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.